கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
இந்த கொடைக்கானல் ரோட்ல எப்பவுமே நடக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, இந்த ஏரியா பக்கம் டிராபிக்லாம் அதிகமா இருக்காது, காத்தும் ரொம்ப சுத்தமா இருக்கும்.
நம்ம எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் கீழே ஏதோ ரோடு போற மாதிரியே தெரியுது இந்த ஊர்ல. அப்ப நம்ம எவ்வளவுதான் உயரத்துல இருக்கோம்? கொடைக்கானல்ங்கிற ஊரே மலைக்கு மேலதான் அமைஞ்சிருக்கோ.
கொடைக்கானலே மலை தானே,
எப்படித்தான் இந்த மலையில இப்படி ரோடெல்லாம் போட்டு இவ்வளவு பேர் வந்து போறதுக்கு வசதியெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்களோ? ரொம்ப கஷ்டம்தான்.
எல்லாம் வெள்ளைக்காரங்க செஞ்சு வச்சுட்டு போன வேலை.
ஆ ஆமா அண்ணா,
இந்த டீ கூட அவங்க கொண்டு வந்ததுதான்.
டீனதும் ஞாபகத்துக்கு வருது. ஆமா, மீட்டிங்ல நான் கரெக்டா பேசுனேனா? ஒண்ணுமே சொல்லல.
ம், பேசுனீங்க, நல்லா தான் பேசுனீங்க.
அதென்ன, நல்லா தான் பேசுனேன், நல்லா பேசுனீங்க, சூப்பரா பேசுனீங்க அப்படி சொல்லலாம்ல.
நீங்களா யோசிச்சு அந்த மாதிரி பேசியிருந்தா கண்டிப்பா பாராட்டி இருந்திருப்பேன். நான் சொல்லி கொடுத்ததை தானே நீங்க பேசுனீங்க.
அப்படின்னா இந்த கிரெடிட் முழுக்க எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க. இன்னும் என்னை நீங்க யோசிக்கணும்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
Yes, very good.
எனக்கு அதான் ஒரு டவுட்டு, புதுசா ஒரு டீ இன்ட்ரடியூஸ் பண்ணா அது எப்படி பழைய டீயும் சேர்ந்து சேல் ஆகும்?
அதான் சொன்னேன்லம்மா, நம்ம டீ பிடிக்காம அவங்க வேற டீக்கு மாறல.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எல்லாம் ஒரு ரிசர்ச் தான்.
லேப்டாப்பை நோண்டிக்கிட்டே இருந்தீங்களே, அப்ப அதுதானா?
ம், அங்க ஆள் அனுப்பி என்ன ஏதுன்னு பார்க்க சொன்னேன்.
அதான் அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இதெல்லாமே நார்மலா சைக்காலஜிக்கல் தியரி தான்மா. மனுஷங்களோட டேஸ்ட் எப்பவுமே ரெண்டு வகையானது. ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிட்டா அந்த விஷயத்துல இருந்து மாறாம ஸ்டெடியா எப்பவுமே அதுலயே ஸ்ட்ராங்கா நிக்கிறவங்க ஒரு வகை. இன்னொன்னு புதுசு புதுசா எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இன்னொன்னு அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் புது டீ. எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் புதுசு புதுசா மார்க்கெட்ல வந்து குவியறதுக்கு காரணம் இந்த மாதிரி மனுஷங்களோட மென்டாலிட்டி தான்.
அதானே, எல்லாரும் ஒரே விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்கன்னா அப்ப மத்தவங்க பொழப்பெல்லாம் என்ன ஆகுறது?
அதான், அதேதான்.
ஆனா இதுக்கு நம்ம சைடுல இருந்து செலவு அதிகமாகுமே.
ஆகாது. டீ ஒன்னே ஒண்ணுதான், அதுல எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போறோம், அவ்வளவுதான்.
பேக்கெட் மாத்தணும் தானே?
ஒரு ஃபேக்டரினா எப்பவுமே அந்த மாதிரியான செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதை பண்ணலைன்னா நம்ம மேல போகவே முடியாது.
ம், இந்த டீயில இவ்வளவு விஷயம் இருக்கு.
இன்னும் டீயை பத்தி நான் உங்களுக்கு ஒண்ணுமே சொல்லல, அதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறீங்க.
அதான் சொன்னீங்களே இந்த டீ வெள்ளைக்காரங்க கொண்டு வந்ததுன்னு.
ஆமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த டீ குடிச்சா தலைவலி போகும், டீ குடிச்சா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுத்த பொய்.
பொய்யா?
ஆமா, பொய் தான். அது மனுஷங்களோட மனப்பிரம்ம.
எப்படி சார்?
இப்போ எதுக்கு சார்
இல்ல எப்படிங்க?
ட்ரிங்க்ஸ் பண்ணா கவலை எல்லாம் மறந்து போகும்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மைதான் டீ குடிச்சா புத்துணர்ச்சியா இருக்குங்கிறதும் டீ குடிச்சா தலைவலி போகுங்கிறதும்.
குடிச்சா கவலையெல்லாம் மறக்கும், குடிச்சா உடல் வலியெல்லாம் போகும்னு சொல்றதெல்லாம் குடிக்கிறவங்க சொல்ற சாக்கு, அதெல்லாம் சுத்த பொய்.
டீயும் கிட்டத்தட்ட அப்படித்தான். இந்த டீயை வெள்ளைக்காரன் எப்படி கொண்டு வந்தான் தெரியுமா? அவங்கிட்ட கூலியா வேலை பார்த்த நம்ம ஆளுங்களுக்கு ஃபர்ஸ்ட் டீயை ஃப்ரீயா கொடுத்தான். குடிச்சு குடிச்சு அவங்க அந்த டீக்கு அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டீக்கு விலை வைக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவன் சொல்றதுதான் விலை, வாங்கி குடிச்சேதான் ஆகணுங்கிற நிலைமைக்கு எல்லாரையும் கொண்டு வந்துட்டான். இப்போ டீ இல்லாம யாராலும் இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு நம்ம எல்லாம் வந்துட்டோம். ஆக்சுவலா டீயும் ட்ரிங்க்ஸ் மாதிரி ஒரு அடிக்ஷன் தான். ரெகுலரா ட்ரிங்க்ஸ் பண்றவங்க எப்படி அந்த ட்ரிங்க்ஸ் இல்லாம இருக்க முடியாதோ அதே மாதிரி ரெகுலரா டீ குடிக்கிறவங்க அந்த டீ இல்லாமலும் இருக்க முடியாது. அதே மாதிரி இதுவும் ஒரு விதமான அடிக்ஷன் தான், போதை தான்.
அப்ப எதுக்கு நீங்க டீ எஸ்டேட் டீ ஃபேக்டரி வச்சிருக்கீங்க?
ட்ரிங்க்ஸ் அளவுக்கு டீ கெடுதல் பண்ற விஷயம் இல்லையில, அதனாலதான். அதுவும் இல்லாம இது விவசாயம் சம்பந்தப்பட்டது இல்ல.
ம்.
நானெல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு டீயோட நிப்பாட்டிக்கிறது தான்ப்பா.
நானெல்லாம் காஃபி தான்ப்பா குடிப்பேன், டீயே குடிக்க மாட்டேன்.
டீயை விட காஃபி ரொம்ப ரொம்ப டேஞ்சர் தெரியுமா?
ஆ
ஆமா, ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ள பத்து கிராம் காஃபி, அதாவது நூறு கப் காஃபி குடிச்சா கன்ஃபார்மா டெத்து தான்.
டெத்தா?
எஸ், ப்ரூவ் ஆயிருக்கு.
ஆத்தாடி, இந்த மாதிரி நான் காஃபியே குடிக்க மாட்டேன்.
குடிக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு கப் குடிக்கலாம், அதுக்கு மேல போனா டேஞ்சர் தான்.
அப்படின்னா எதுனாலும் அளவோட இருக்கணும்னு சொல்றீங்க.
எஸ்,
சரி, மறுபடியும் கேட்குறேன், மீட்டிங்ல நான் நல்லா பேசுனேனா?
நல்லா தான் பேசுனீங்க.
ஒரு வெரி குட் சொல்லுங்களேன்.
ம், சொல்ல மாட்டேன்.
இதுவே உங்க அவங்களா இருந்தா கண்டிப்பா வெரி குட் சொல்லியிருப்பீங்கல்ல?
ஆமா, சொல்லியிருப்பேன்.
அப்ப எனக்கும் சொன்னா என்னவா? நீங்க சொன்னீங்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி பேசிட்டு வந்திருக்கேன்.
அதனாலதான் உங்களுக்கு சொல்லல. என் தங்க பிள்ளையா இருந்தா தானாவே யோசிச்சா அழகா பேசுவாங்க.
ரொம்ப தான் அவங்களுக்கு ஜால்ரா தட்டாதீங்க என்ன?
ஆ, நான் ஜால்ரா போடாம வேற யார் போடுவாங்க அவங்களுக்கு?
உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமோ? அவங்கள பத்தி பேசும்போதெல்லாம் முகத்துல அப்படியே ஒரு பிரைட்னஸ் வருது.
அப்படியா?
ம்.
மத்த நேரம்லாம் அப்படி இல்லையா?
இல்ல, ஆனா அவங்கள பத்தி பேசும்போது மட்டும் தனியா ஒரு தேஜஸ் தெரியுது உங்க முகத்துல. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவங்க எப்படி இருப்பாங்க?
அவங்க ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க.
ம், அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது? எதை பார்த்து அவங்க கிட்ட மயங்குனீங்க?
இப்படி கேட்டா நான் என்ன சொல்ல?
சொல்லுங்களேன், அவங்க யாரு, எப்படி இருப்பாங்க, அவங்க கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், எப்படி அவங்கள உங்களுக்கு மொத மொத பிடிக்க ஆரம்பிச்சது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுங்களேன்.
அதை கேட்டு இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ், தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன், சொல்லுங்களேன்.
சுட்டும் வெளிச்சூடர் பார்த்து மனம் கெட்டதை சொல்லட்டுமா? கொட்டும் பனி துளி கூட என்னை சுட்டதை சொல்லட்டுமா? கம்பனிடம் கடன் கேட்டு கொஞ்சம் கற்பனை வாங்கட்டுமா? காதல் கொண்ட முகம் பார்த்து நானும் வர்ணனை செய்யட்டுமா? அவள் வாங்கி போனால் என் தூக்கம், முகம் கண்டாலும் தீராதென் ஏக்கம். கண்டுபிடி யாரு கண்டுபிடி, பிரம்மனுக்கு ஒரு தந்தியடி, அவள் பேச்சு மொழியல்ல மகுடி.
வானத்து தாரகையோ யாரவள் தேவதையோ, வார்த்தைகளும் மயங்கிடும் கலைவாணியின் மகளோ, வண்ணத்தில் தீட்டிடவோ எண்ணத்தை காட்டிடவோ, பார்த்தபடி சொல்லிடத்தான் வார்த்தைகள் வருமோ? மலராய் சிரிப்பாள் மனதை பறிப்பாள், மலராய் சிரிப்பாள் மனதை பறிப்பாள், கனவில் தினமும் வந்து கண்ணடிப்பாள். வானத்து தாரகையோ யாரவள் தேவதையோ, வார்த்தைகளும் மயங்கிடும் கலைவாணியின் மகளோ.
அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்களோ?
அழகுங்கிற வார்த்தைக்கு இலக்கணமே அவங்கதான்.
ஆஹா, அப்படின்னா உலக அழகி போட்டிக்கு போக சொல்லுங்க.
எதுக்கு போகணும்?
ஆமா, என்னமோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான பொண்ணுங்கிற மாதிரி பேசுறீங்க.
நான் என் மனசுல என்ன இருக்கோ அதைத்தான் சொன்னேன். எல்லாருக்கும் அவங்க அழகா தெரியணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க மட்டும்தான் அழகு. அவங்கள தவிர வேற எந்த பொண்ணும் அழகு இல்ல.
அது எப்படி?
அது எப்படின்னா அப்படித்தான்.
இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு விதமா அழகா தான் இருப்பாங்க.
அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்றது என்னோட வேலை இல்ல.
அவங்க அழகா இருக்காங்கன்னு உங்களுக்கு பிடிச்சதா, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சதுனால அவங்க அழகா ரசிக்கிறீங்களா?
கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. செகண்டா சொன்னதுதான் கரெக்ட்.
ஆ, அப்போ எல்லா பொண்ணுங்களுமே அழகானவங்க தான். உங்க அவங்கள விட அழகான பொண்ணுங்களும் இருக்காங்க.
இருக்கலாம், கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் ரசிக்கிறது என்னோட வேலை கிடையாது. எனக்கு எனக்கு சொந்தமான பொண்ணை மட்டும்தான் ரசிக்க தெரியும், ரசிப்பேன்.
ரொம்ப தான். சரி போவோம், என்ன வீட்டுக்கு போவோம், அடுத்தடுத்த வேலையெல்லாம் இருக்கு.
ஆமாமா, ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப thanks. இப்போ உங்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு நான் மறுபடியும் ஃபேக்டரிக்கு போகணும். அங்க லோடெல்லாம் ஏத்தி அனுப்பணும்ல.
நீங்களா லோட ஏற்றி அனுப்ப போறீங்க?
நான் ஏத்தி அனுப்புனா தானா? அங்க போய் எல்லாம் என்ன ஏதுன்னு பாக்கணும்ல.
அதுக்கு தான் மேனேஜர் இருக்கார்ல.
இருந்தாலும் இப்ப நான் லீவு போட்டு வீட்டுல சும்மா தானே இருக்கேன். அந்த வேலையை போய் பாக்குறேன்.
கல்யாண வேலையை பார்க்கலாம்ல.
கல்யாண வேலையை தான் அம்மா எடுத்துக்கிட்டாங்க.
ஓ, அப்படின்னா மீட்டிங்ல சொன்னீங்களே கல்யாண வேலையில அம்மா பிஸியா இருக்காங்கன்னு, அது உண்மைதானா? நான் கூட பொய்ன்னு நினைச்சேன்.
எனக்கு பொய் சொல்ற பழக்கம் இல்லைங்கிறத உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு. உண்மையை பொய்ன்னு நினைக்கிறீங்க, பொய்ய உண்மைன்னு நினைக்கிறீங்க. ஆக மொத்தத்துல
ஆக மொத்தத்துல ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கேன் அதானே?
புரிஞ்சா சரி, போலாமா?
போகலாம். ஆனா உங்க தங்கப்பிள்ளை புராணத்தை பாடுறதை கொஞ்சம் நிறுத்துங்க என்ன?
நான் எதுக்கு நிறுத்தணும்?
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். பொய் கல்யாணமா இருந்தாலும் கல்யாணம் கல்யாணம் தானே. நானும் ஒரு பொண்ணு, நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கொஞ்சமாவது கோபம் வரும்ல.
வரணும்னு தானடி பேசிட்டு இருக்கேன்.
உங்களை தான் இனிமே அந்த மாதிரி பேசாதீங்க என்ன?
நீங்களா அவங்கள பத்தி கேட்காம நானா எப்பவாச்சும் பேசியிருக்கனா?
இல்ல.
அப்ப தப்பு யார் மேல?
இப்பவும் தப்பு என் மேல தானே? சரி போவோமா?
உங்களுக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கா?
ஆமா, பெரிய உலகத்துல இல்லாத பேர் அழகி ரதி தேவி. எனக்கெல்லாம் அவங்கள பார்க்கணுங்கிற எண்ணமே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்கள எப்பவுமே பாத்திரவே கூடாதுங்கிற ஒரு நினப்புல தான் இருக்கேன்.
நீ பேசுடி ரசதி, பேசு. எவ்வளவு பேசணுமோ எல்லாத்தையும் இப்பவே பேசிரு. கூடிய சீக்கிரம் உங்க தங்க பிள்ளைய காட்டுங்கன்னு உன் வாயாலே கேட்க வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன பார்வை?
ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணுமில்ல.
ஒண்ணுமே இல்ல.
அப்ப போவோம், நடங்க.
யார் முன்னாடி நடக்கணும்?
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னா?
இதுல மட்டும் இல்ல, வேற எதுலயுமே குறைச்சல் இல்லடி என் கட்டி பிள்ளை.
வீட்டுல ஆள் இருக்கா? குட்டிமா, மாமியாரே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அதை நான் கேட்கணும்.
நீங்க தான் கேட்க மாட்டீங்கல்ல, அதனாலதான் நான் உங்களை கேட்கறேன்.
ஆமா, வீட்டுக்குள்ள நுழையும் போது என்னமோ சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வந்த மாதிரி கேட்டது.
நான் என்ன சொன்னேன்?
ஏதோ குட்டிமா குட்டிமான்னு காதுல விழுந்தது.
அப்ப கரெக்டா தான் கேட்டிருக்கு. உங்களுக்கு காது நல்லா கேக்குது.
எனக்கு காது நல்லா தான் கேக்குது. அப்புறம் என்னமோ கேட்டது.
வீட்டுல யாரே அப்படின்னு கேட்டேன்.
ஆஹா, இருக்கட்டும், பாத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு. அம்மா என்ன விசேஷம்? பேக்க தூக்கிட்டு வந்திருக்காப்ல தெரியுது.
கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு இன்னும் நாங்க பத்திரிக்கையே வைக்கலையே.
பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறதுக்கு நான் என்ன மூணாவது மனுஷனா? நான் இந்த வீட்டு பிள்ளை.
அப்படியாக்கும்?
ஆமாக்கும். ஆமா, என் குட்டிமா எங்க?
இது உன் குட்டிமாவா?
என் குட்டிமா, என் ஃபார் நின்ற சீர் நெடுமாறன், இன்சியல் இன்சியல் அப்பா பேரு.
ஆஹா,
எங்க என் குட்டிமாவ?
என் குட்டிமா மாடியில இருக்கா.
இறங்கி வர சொல்லுங்க, மாமா வந்திருக்காருல.
எது மாமா வந்திருக்காரா?
மாமா வந்திருக்காரான்னு கேட்டேன். கல்யாணத்துக்கு மாமா வந்திருக்காரா?
எந்த மாமா?
உங்க வீட்டுக்காரர் தான் குட்டிமாக்கு அப்பா. நீங்க அவரை மாமா மாமான்னு தானே கூப்பிடுவீங்க. எல்லாத்தையும் நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
உன் பேச்சு ஒன்னும் சரியில்லை வர வர.
சேர்ந்து இருக்கிற சேவாரம் அப்படி. குரு எவ்விதமோ சிஷ்யனும் அவ்விதமே.
அதான் அதான் அவனை கட்டி வச்சு நாலு உத உதச்சன்னா நீ அடங்கிருவ.
இல்லாட்டினாலும் அடங்கிதானே இருக்கேன். சரி போங்க, போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
யாரன்னு கேட்டா உங்க கையேம்ப. இது எனக்கு தேவையே இல்லை, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
மிக்க நன்றி.
நண்டு சிண்டெல்லாம் நம்மளை வந்து பாருங்குது. நம்மளும் சரி சரின்னு போவோம்.
கார்த்தி வாங்க.
குட்டிமா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, உன் நினப்புல சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா வாங்க. ஆமா, என்ன இத்தனை நாள் ஆளையே காணோம்?
மும்பைல ஒரு ஒர்க் இருந்தது, அதை முடிச்சுட்டு அப்படியே டெல்லி போயிட்டேன்.
மாமாலாம் இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்காரு.
அவர் கேஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. நான் அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி மும்பைல சைன் வாங்கி அப்புறம் டெல்லிக்கு போய் அங்கேயும் சைன் வாங்கி சப்மிட் பண்ணிட்டு வரதுக்கு இத்தனை நாள் ஆயிருச்சு.
அப்போ இனி கல்யாணம் முடிஞ்சுதான் ரிட்டனா?
கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள்ல கிளம்பிடுவேன்.
அது வரைக்கும் அப்போ ஃப்ரீ தான்.
எங்க சென்னைக்கு போறேன்னு சொன்னதும் சென்னையில ஒரு கேஸை கொடுத்து அனுப்பிட்டாங்க. இங்க ஹார்பர்ல ரைடு நடக்குதுல.
ஆமாம் ஆமாம், நியூஸில் பார்த்தேன்.
ம் அந்த வேலையும் கொஞ்சம் பார்க்கணும்.
ஓ, அப்பப்போ வேலை அப்பப்போ ஃப்ரீ.
ம் ஆமா, கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆமா குட்டிமா, கல்யாணத்துக்கு உங்க ரெண்டு மாமாவுக்கும் அத்தைக்கும் என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம்?
கிஃப்ட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுப்போமா?
அடியே, அன்னைக்கு போன்ல பேசும்போது அப்படித்தானே சொன்னேன், அதான் கேக்குறேன்.
அடியேவா, சத்தமாக பேசாதீங்க, எங்கள் அம்மா காதில் விழுந்துற போகுது.
இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் உங்க அம்மா கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இது மட்டும் புதுசா தனியா போய் விழுக போதாக்கும்.
ஆனாலும் உங்களுக்கு தைரியம் தான். எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னையவே அடியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சிபிஐ ஆபீசர் குட்டிமா.
இதுவும் சிபிஐ ஆஃபீஸர் வீடு தான்.
ஆனாலும் என்னை சிரிச்சு சந்தோஷமா ஒரு வார்த்தை பேச விட்டுறாதீங்க நீ உங்க அம்மாவும். சரி சொல்லு, என்ன கிஃப்ட் வாங்கலாம்?
ஆளுக்கு ஒரு ரிங் வாங்குவோமா?
அதுக்கெல்லாம் அளவு தெரியணுமே.
ஆமாம், நான் என் ரெண்டு மாமாவுக்கும் விரல் அளவெடுத்து தரேன்.
நாலு பேருக்கும் அளவு எடுக்கணும். கேட்டா வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கொடுக்குற கிஃப்ட் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும். அப்போ மோதிரம்னா கண்டிப்பாக அளவெடுத்து தான் செய்கிறாப்புல இருக்கும். அது வேண்டாம். வாட்ச் வாங்குவோமா? வாட்ச்னா கப்பிள்ஸ் வாட்ச், இந்த உள்ளே இருக்கிற முள் நம்பர்ஸ் இது எல்லாமே கோல்டில் இருக்கிற மாதிரி, அது நல்லா இருக்கும். அட்ஜஸ்டபிள் வாட்ச் வாங்கிக்கலாம்.
ஆ சூப்பர் ஐடியா குட்டிமா.
ம், கப்பிள்ஸ் ரெண்டு பேருமே மேட்சாக போட்டுக்கிற மாதிரி.
வெரி குட் ஐடியா, சூப்பர். அதே வாங்கிடுவோமா?
ம் சரி, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, நம்ம போகலாம்.
உங்க அம்மா காஃபி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க, குடிச்சிட்டு வரேன்.
ம் சரி, அம்மா வர்றதுக்குள்ளே நான் உள்ளே ஓடிடுறேன்.
அவங்களுக்கு தெரியும் குட்டிமா நம்மளை பத்தி.
அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி இருக்காங்களோ நம்மளும் அப்படி தான் இருக்கணும். அவங்க முன்னாடி இப்படியெல்லாம் காட்டிக்கிட கூடாது.
ஓ அப்படி,
இது என்ன எங்கள் மாமா சொல்கிற மாதிரி இருக்கு?
அவர் கூட இருந்து அப்படியே தான் பேச வருது. சரி நான் போய் ரெடி ஆகுறேன்.
ஏன் சரோசா, இந்த பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே புதுப்பிச்சு வெண்ணிலாவுக்கு சீரா கொடுத்து விட்ருவோமா? ஆ சரியா இருக்கும். இந்த ரெண்டு கிழமைகளும் சேர்ந்து புகுந்த வீட்டில் என் மானத்தையே கப்பல் ஏத்திடுவாங்க போல. அப்பத்தா, என்னத்தா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? ஏண்டி இப்ப நான் என்ன பேசிட்டேன்? இந்த பாத்திரத்தை எல்லாம் நான் சீரா கொண்டு போகவா? அப்படிப்பட்ட வீடா அது? எப்படிப்பட்ட வீடா இருந்தா என்ன, அடுப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அங்க சமையல்னு ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பாத்திரம்னு ஒன்று வேணும்ல. அப்ப இதெல்லாம் உன் வேலை தானா கிழவி? ஆமா, ஏன் ஐடியா தான். உங்க அப்பத்தா இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வரும்போது இந்த பாத்திரத்தை எல்லாம் சீரா கொண்டு வந்தா. அதையெல்லாம் அப்ப பரன்ல தூக்கி போட்டு வச்சிருந்தோம். அதை இப்பதான் வெளியில எடுத்து இறக்கி வச்சிருக்கோம். இதை அப்படியே பாலிஷ் போட்டு நீ கொண்டு போயிரு. அட கூறு கட்ட கிழவி, காலம் எங்க போய்கிட்டு இருக்கு? நீ இன்னும் முத்தான் தண்டி இட்லி பானையில இட்லி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போறியாக்கும்? காலம் எங்க போனாலும் இட்லி அதே இட்லி தானே. வெண்ணிலா, இப்ப நீ என்னத்தா சொல்ல வர? அப்பத்தா இந்த பாத்திரம் எல்லாம் வேண்டாம் அப்பத்தா, எனக்கு புதுசா ஏதாவது வாங்கி கொடு சில்வர்ல. இட்லி அவிக்கிறதுக்கு இட்லி குக்கரு, பால் காய்ச்சறதுக்கு பால் குக்கர்னு டெக்னாலஜி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நீ என்னடான்னா இன்னமும் இத்தாச்சி ஒரு பானையை கொண்டு வந்து இறக்கி வச்சுக்கிட்டு இருக்க. இதுல இட்லி அவிச்சு என்ன ஒரு ஊரே உட்காந்து சாப்பிட போறோமா? வெண்ணிலா, இப்ப என்னதான் சொல்ல வர? அப்பத்தா இது எல்லாத்தையும் இறக்கி போட்டுட்டு எனக்கு புதுசா சில்வர் பாத்திரம் வாங்கி கொடு. இதையெல்லாம் இறக்கி போட்ட பாதி விலைக்கு கூட எடுக்க மாட்டானுங்களே. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு புது பாத்திரம் தான் வேணும், அதுவும் சில்வர் பாத்திரம் தான் வேணும். இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்தை எல்லாம் நான் கொண்டு போக மாட்டேன்.
பித்தளையோட அருமை தெரியாத மக்கு இவ. அவன் அவன் சில்வர் பாத்திரத்தையும் அலுமினிய பாத்திரத்தையும் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் பித்தளைக்கு மாறிக்கிட்டு இருக்கான். ஏ கிழவி, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? செய்தியில பாக்குறோம்ல. ம், உனக்கு செய்தி பாக்குறதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? பாரு வெண்ணிலா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கே இந்த பாத்திரத்தோட அருமை தெரிய மாட்டேங்குது. இதை பாலிஷ் பண்ணி நீ அப்படியே உபயோகப்படுத்தினேன்னு வை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளவு பெருசா இருக்கு, இதையெல்லாம் வச்சு என்ன கல்யாணத்துக்கா சமைக்க போறோம்? இங்க பாரு, இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா இந்த வீட்டு பக்கமே வராத, கல்யாணம் முடிக்க தட்டிக்கும். கிளம்பு. வெண்ணிலா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது பெரிய ஆளுகளை. அப்புறம் என்ன இந்த கிளவி பேச்ச கேட்டுக்கிட்டே தான் நீ ஆடிக்கிட்டு இருக்க? அப்பத்தா, நான் நல்லதுக்கு தானே சொல்றேன், உங்களுக்கு தான் அது எதுவுமே புரிய மாட்டேங்குது. என்ன நல்லதுக்கு சொல்ற? இந்த பாத்திரத்துல நான் கொண்டு போனா ஊரே கைகொட்டி சிரிப்பாங்க கேலி பண்ணி. அதான் சொல்றேன், உனக்கு இந்த பாத்திரத்தோட அருமை புரிய மாட்டேங்குதுன்னு. நீ இரு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா சரியா வரமாட்டேன். நான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன். என்னத்தான் கொடுமை இது, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? இங்க பாரு கிழவி, நான் லவுட் ஸ்பீக்கர்ல போடுறேன், என்ன காலர் டியூன் வச்சிருக்காருன்னு பாரு.
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
போனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. பாத்தியா கிழவி, அவர் காலர் டியூனும் இதுதான், ரிங் டோனும் இதுதான். இது இந்த பாட்டு, இந்த அந்த படம், இந்த படத்துல அவ ஒரு பொண்ணு குழிக்குள்ள தொப்பு கட்டின்னு விழுந்துருவா. உன் மூஞ்சி உனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருதா? அந்த பாட்டுல என்ன பேர் வருதுன்னு பாரு, என் பேரு. அதுக்காக தான் அவர் இந்த பாட்டை ரிங் டோனாவும் காலர் டியூனாவும் வச்சிருக்காரு. கூறுகட்ட கிழவி, உனக்கு வர வர வாய் கொழுப்பு ரொம்ப தான் அதிகமாகிட்டு போகுது. இரு, நான் இன்னொருக்கு கால் பண்ணி பாக்குறேன், அவர் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. வெண்ணிலா பேராண்டி சாதாரண ஆள் கிடையாது, டாக்டர். நேரங்காலம் தெரியாம நீ பாட்டுக்கு போன் போட்டுக்கிட்டு இருக்காத. நான் ஃபோன் பண்ண எப்பனாலும் அட்டன் பண்ணிடுவாரு, நீ பேசாம இரு.
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
ஹலோ நீலா, நான் அப்புறம் பேசுறேன், பிஸியா இருக்கேன்.
ஏங்க ஒரு நிமிஷம், இங்க வீட்டுல இந்த ரெண்டு கிழவிகளும் சேர்ந்து பண்ற அலப்பறை தாங்க முடியலங்க.
Vennila, I will call you back.
ஒரே ஒரு நிமிஷம் முத்து, என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வச்சிருங்க. பழைய பாத்திரம் இருக்குல்ல, பித்தளை பாத்திரம் பரன்ல கிடந்தது, அதை எல்லாத்தையும் புதுசு பண்ணி எனக்கு கொடுத்து விட போறாங்களாம்.
ஏய் இடியட், எனக்கு இப்போ ஒரு ஆபரேஷன் இருக்கு, அதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். போனை கட் பண்ணு.
என்ன நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா? வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆம்பளைக்கு வேலை நேரத்துல போன் போட்டு தொந்தரவு பண்ணலாமா? நான் கூறு கட்டவளா, நீ கூறு கட்டவளா? அவர் தான் சொல்றாருல நான் வேலையா இருக்கேன் அப்புறமா கூப்பிடுறேன்னு. பிறகு பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு இப்ப குளு குளுன்னு இருக்கும்னா? ஏத்தா, நான் தான் சொன்னேன்ல பேரன் வேலையா இருப்பாருன்னு. எப்ப எவ்வளவு வேலை இருந்தாலும் நான் கால் பண்ண உடனே அட்டன் பண்ணிடுவாரு தெரியுமா? மத்த வேலை என்ன தள்ளி போட்டுட்டு வருவாரு, ஆபரேஷன் எப்படி தள்ளி போட்டுட்டு வருவாரு? நீ சரியான கூறு கட்டவதே. ஆமா, என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். கல்யாண பொண்ணுன்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா யாருக்காவது என் மேல? ஏத்தா, நாங்க கல்யாண வேலையை தானே தான் ஒன்னொன்னா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு தான் வேலை மெனக்கட்டு பரன்ல கிடந்த ஜாமான் எல்லாம் எடுத்து இறக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்தா, இதை முதல்ல தூக்கி தூரத்துல ஓடு, எனக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வைக்காத, பார்த்தாலே கடுப்பா வருது. இங்க பாரு, அவ ஆசைப்படியே விட்டுரு. இது எல்லாத்தையும் எடைக்கு போட்டுட்டு அவ கேட்கற மாதிரி பாத்திரத்தை எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பு. அம்மா, இவர் என்னத்துக்கு கையை ரெண்டையும் விரிச்ச மாணிக்கு படுத்து கிடக்காரு? எப்பா, அடே நேத்தி, எப்பா.
என்ன
ஏன்டா இப்படி கல்யாண வீட்டுல கையையும் காலையும் விரிச்சு போட்டு இப்படி படுத்து கிடக்க? எந்திரிச்சு போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு. என்ன ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டு கிடக்க?
கல்யாணம் இங்க இல்ல இல்ல கொடைக்கானல்ல தானே, அப்புறம் இங்க வேலை பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அதுவும் இல்லாம கல்யாண செலவு கல்யாண வேலை எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்னு மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிட்டாங்கல்ல.
அவங்க பெருந்தன்மையா அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக அதையே பிடிச்சுக்கிட்டு தொங்குவையா? பொண்ணு பிள்ளைக்கு அப்பனா லட்சணமா எந்திரிச்சு போய் கல்யாண வேலையை பாரு. அது என்ன வயிற்று எப்ப பார்த்தாலும் கை ரெண்டையும் நீட்டிக்கிட்டே இருக்கான்.
எனக்கு பக்கவாதம் வரப்போகுது.
பக்கவாதம் வரப்போகுதா? நாங்க உன் பிள்ளைக்கு கல்யாணம் வரப்போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கிழவிக்கு கொழுப்பு பத்தியா? ஏன்டா எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு பக்கவாதம் வந்துரும். என் கையெல்லாம் செயலிழந்து போயிரும்.
வீட்டுக்கு பொறுப்பான ஒரு ஆம்பளை பிள்ளை பேசுற பேச்சா இது? அதுவும் கல்யாண காரியத்தை தலைக்கு மேல வச்சுக்கிட்டு பக்கவாதம் வர்றதுன்னா உங்ககிட்ட முன்னக்கூடியே சொல்லிட்டாடா வரும் கூறுகட்டவனே.
ஆமா, நீ வேணா பாரு, இன்னும் ரெண்டு நாள்ல என் கை செயலிழந்து போயிரும்.
இது என்ன கிறுக்கு போய் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கான்? இங்க பார் வைத்தி, வீட்டுல நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத எசகு பசகா. கல்யாண வேலை நிறைய இருக்கு, அதை பாப்போம். எந்திரி, காசு எவ்வளவு வச்சிருக்க?
என்கிட்ட எல்லாம் அஞ்சு பைசா கிடையாது.
அஞ்சு பைசா கூட இல்லாம வீடு வாங்கினியாக்கும். ஆமா, இவர் அப்படியே சொந்த காசுல வீடை வாங்கி கிழிச்சிட்டாரு. லாட்டரி சீட்ல பிரைஸ் விழுந்தது என்னமோ அதை கொஞ்சம் உபயோகமா யூஸ் பண்ணிட்டாரு. அதை பண்றதுக்கும் ஒரு அறிவு வேணும்ல. அது ஒண்ணுதான் எனக்கும் ஆரம்பத்துல இருந்தே சந்தேகமா இருக்கு, இவருக்கு ஏது அவ்வளவு அறிவு அவ்வளவு பொறுப்பு அப்படின்னு. என் பிள்ளைய பத்தி நீ என்னன்னு நினைச்ச? அதெல்லாம் நேரம் காலம்னு வந்துட்டா பொறுப்பு தன்னால கூடி வந்துரும். எது இந்த ஆடி போய் ஆவணி வந்தா என் பிள்ளை டாப்பா வருவான் அப்படிங்கிற மாதிரியா? உன் பிள்ளைக்கெல்லாம் என்னைக்குமே அதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீ பெத்த பிள்ளையே உன்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு, கல்யாண செலவுக்கு எவ்வளவு வச்சிருக்க? இவ்வளவு நாள் ஜோசியம் ஜோசியம் சுத்திக்கிட்டு இருந்தேலடா, எம்பிட்டு காசு சேர்த்து வச்சிருந்திருக்கலாம். ஆமா, ஜாதகம் பாக்குறதுக்கு ஒரு ஜாதகத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபா வாங்குறாரு.
என்கிட்ட எல்லாம் காசே கிடையாது.
அப்ப இங்க பாரு, நான் ரெண்டு மாசம் சம்பளத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்தை எல்லாம் உங்ககிட்ட தானே கொடுத்தேன். ஆமா தாய், அதுக்கு என்ன கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு அவர்கிட்ட போய் காசு கேட்டுக்கிட்டு இருக்க. நான் கொடுத்த காசு இருக்குல்ல, அதை வச்சு சிக்கனமா செலவழி. எங்க வீட்ல எல்லாம் அப்படி ஒன்றும் அதிகமாலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, நீ இதை கொண்டு வா அதை கொண்டு வான்னு. எது எங்க வீடா? ஆமா கிழவி, அது எங்க வீடு தான். நான் வாக்கப்பட்டு போற வீடு எங்க வீடு தானே. இப்பத்தே உன் மாப்பிள்ள உன்னை மூக்கிலேயே குத்துனாரு, மூக்க உடைச்சாரு. பிறகு அறிவு வருதான்னு பாத்தியா? இல்ல ஒரு மயக்கத்திலேயே தாண்டி திரியுறீங்க. அந்த மயக்கம் தெளிஞ்சதுன்னு வையி, அதுக்கப்புறம் இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும். காதல் மயக்கமெல்லாம் என்னைக்குமே தீராது அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டே இரு. எந்த சாயமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெளுத்துட்டே ஆகணும். உன் வாயில எல்லாம் நல்ல வார்த்தையே வராது என்ன? இங்க பாரு, நீ வைத்திய கூட்டிட்டு போய் பக்கத்துல இருக்கிற கோடாங்கி வீட்டுல திருநார் போட்டு வா. ஆமா, என்ன திருநார் போட்டா சரியா போகும்ல? போகும் போகும், ஏதோ பயந்த கோளாறுன்னு தான் நினைக்கிறேன். கனவு கனவு கண்டிருப்பானோ என்னமோ. போ, கூட்டிட்டு போயிட்டு வா. வைத்தி வா, எந்திரி வா, கோடாங்கி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
நான் எங்கேயும் வரல.
இந்தா, உங்ககிட்ட காசெல்லாம் கேட்க மாட்டேன், எந்திரி.
காசெல்லாம் கேட்க மாட்டோம்னு சொன்னது எந்திரிச்சு போயாச்சு. இங்கே பாரு வெண்ணிலா, கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போகிற பொண்ணுக்கு ரொம்ப அடக்க ஒடுக்கம் இருக்கணும். இப்படியெல்லாம் துடுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. நீயும் உன்னைய கட்டிக்க போகிறவரும். இப்போ நாங்கள் என்ன நிதானம் இல்லாமல் இருந்துட்டோம்? அவர் எப்படி இருக்காரோ எனக்கு தெரியல, ஆனால் நீ நிலையில்லாமல் குதிச்சுக்கிட்டு தான் இருக்க. கொஞ்சம் நிதானமாக இரு. ஆம்பளைங்க எல்லாம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ நீயே பார்த்தேல, எப்பவும் உன்னை கொஞ்சிக்கிட்டே இருப்பாருன்னு நினைச்ச, இப்போ பாத்தியா கடிச்சு விட்டாரு. அம்மா சவுளி எடுக்க போறீங்களாமா? அப்படியா? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு ஒரு சேலை எடுத்து தருவியா? எடுத்து தரமாட்டேன். நீ எடுத்து தரலைன்னா போ, உன் மாப்பிள்ளை கிட்ட வேணா நான் கேட்டு கிடட்டுமா? உன்னை கொன்றுவேன் தெரியுமா? அவர்கிட்ட எல்லாம் நீ பேசுனேன்னா, அவர்கிட்ட நீ பேசுறதுன்னா முதல்ல ஜாக்கெட் போட்டுட்டு தான் வரணும். அவர் பக்கத்துலேயே வரக்கூடாது, ஓடிரு. ஏன் உன் மாப்பிள்ளை என் அழகுல மயங்கி என்னைய தான் கட்டுவேன்னு உன்னைய கைவிட்டுருவாரோ? இங்க யாரு கிளவி, ரொம்ப வாய் பேசாத. நான் ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில இருக்கேன். தெரு முழுக்க என்னைய பத்தியும் அவரை பத்தியும் தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க நீ. நான் தப்பு தப்பாலாம் ஒன்றும் சொல்லலையே, உண்மையை தான் நடந்ததை தான் சொன்னேன். நீ என்ன உண்மை பேசி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் அரசல் புரசலா பேசுறதெல்லாம் என் காதுக்கு விழுகத்தான் செய்யுது. கல்யாண பொண்ணுங்கிறதுனால நான் பேசாம இருக்கேன். இதுவே போலீஸ்காரியா நீ என்னைய பார்த்திருந்த? நான் ஒண்ணுமே சொல்லல வெண்ணிலா. கல்யாணத்துக்கு முன்னாடியே வெண்ணிலா மாப்பிள்ள வெண்ணிலாவை கூட்டிட்டு ஹனிமூன் போயிருக்காரு கொடைக்கானலுக்குன்னு தான் சொன்னேன். அது உண்மைதானே? நாங்க ஹனிமூன் போனதை நீ பார்த்த? ஆமா பார்த்தேன். நீ உன் மாப்பிள்ளை கூட கையை பிடிச்சிக்கிட்டு கார்ல ஏறினேல. ஆனா நீ காருக்குள்ள யாரு இருந்தாங்கன்னு பார்க்கல. யாரும் இருந்துட்டு போனாங்க. நீ போனது உன் மாப்பிள்ளை கூட தானே. நீ இந்த இடத்த விட்டு அசையாம அப்படியே உட்காந்துரு. அவருக்கு நான் இன்னொரு தடவை கால் பண்றேன், அவர் வரட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு. இன்னொருக்க வசம் வாங்கு, எனக்கு என்ன? ஆ இன்னொருக்க போன் போட்டு அவர்கிட்ட வசம் வாங்குறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, அவரே கூப்பிடுவாரு. பத்து வரைக்கும் இந்த இடத்த விட்டு அசையாம உட்காந்துரு கிளவி. என்னடி பல்ல கடிச்சுக்கிட்டு பேசுற, கொன்றுவியோ? நீ இருடி இரு. ஜிமிக்கி கம்மல் நல்லா இருக்குங்க.
ஆஹ் நல்லா இருக்குல்ல? மலர்க்குள்ள காதுக்கு இது அம்சமா இருக்குமா?
அம்சமா இருக்கும். நான் செலக்ட் பண்ணி கொடுத்த டிசைனை அப்படியே செஞ்சு கொடுத்துருக்காரே அந்த நகை ஆசாரி.
ஆமா நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அரை பவுனாங்க.
ஆமா அரை பவுனு, கல்லுக்கு தனி எடை.
ஆனா அரை பவுன் மாதிரியே தெரியல, ரொம்ப பெருசா தான் தெரியுது. கல்லு வெயிட்டு ரொம்ப அதிகமா இருக்கும் போல.
அதான் மலர் பிள்ளைக்கு காதுல போட்டா நல்லா அழகா தான் இருக்கும். ஆனா காது வெயிட் தாங்குமா?
கல்லு தோடெல்லாம் தினமும் போட மாட்டாங்கங்க பொம்பளைங்க. ஒரு நல்ல நாள், கல்யாண வீடு இந்த மாதிரி வரும், விசேஷம் பண்டிகை அப்பதான் போடுவாங்க.
ஆமா நீ கூட அப்படித்தானே அந்த பெரிய தாமரை இலத்தோட போடுவ, கல்லூத்து தோடு.
அதான் தினமும் போட்டா எண்ணெய் இறங்கிரும், சீக்கிரம் அழுக்காயிரும். அதனால ஒரு நல்ல நாள் விசேஷத்துக்கு மட்டும்தான் போட்டு கழட்டி வச்சிடுறது.
ஆஹ் மத்த நாள்ல சாதா தோடு.
ம் ஆமா.
இது மலர் பிள்ளைக்கு பிடிக்குமா?
அவளுக்கு நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் பிடிக்கும்.
சரி உங்ககிட்ட காமிக்கணுன்றது அப்படியே கொண்டு வந்தேன். இதை அந்த கலர் பேப்பர்லாம் சுத்தி இந்த ஒரு ரிப்பன் மாதிரி கட்டுவாங்கல்ல, அதை கட்டி வாங்கிட்டு வந்துடட்டுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே கொண்டு போய் மலர் பிள்ளை கையில கொடுத்துருவோம். கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே தானே நம்மளை வர சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து பஸ்ஸு கிளம்புதான்.
ஆமா அந்த மாப்பிள்ளை தம்பி வீடு எனக்கு தெரியும், நான் ஒரு தடவை போயிருக்கேன். அங்க வரைக்கும் ஆட்டோல போயிருவோம், அப்படி அங்க போய் பஸ்ல ஏறிக்கிடுவோம்.
ம் சரிங்க.
உங்ககிட்ட ஒரு சிகப்பு கலர் பட்டுச்சேலை இருக்குல்ல, அதை எடுத்து வை, பிள்ளை கல்யாணத்தன்னைக்கு கட்டிக்கோ.
அப்படின்னா நீங்களும் பட்டு வேட்டி கட்டணுமே.
கட்டிடுவோம் கட்டிடுவோம். சரி, பிள்ளைகிட்டையும் மருமகிட்டையும் சொல்லிட்டியா?
மருமக வாய் வயிறுமா இருக்காளே, பாத்துக்கிட்டதுக்கு துணைக்கு ஆள் வேணுமேன்னு நானும் யோசிச்சேன். ஆனா போயிட்டு வாங்கத்தேன்னு சொல்லிட்டா.
போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவோம்ல, அதெல்லாம் பையன் பாத்துக்கிடுவான்.
நீங்க கோயிலுக்கு வேற ஆள் போட்டீங்களா?
ஆஹ் சொல்லியிருக்கேன், நம்ம சதாசிவத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், பாத்துக்கிறேன்னு இருக்கான்.
அப்படின்னு நிம்மதியா ரெண்டு நாள் கொடைக்கானலுக்கு போயிட்டு வரலாம்.
ஆமா, நீ சுற்று எல்லாம் எடுத்து வச்சுக்கோ. என்ன
ம் சரிங்க. வீட்டில் ஆள் இருக்கா?
வாங்க, என்ன வேணும்
கல்யாண வீட்டுக்காரங்க, அதுவும் பொண்ணு வீட்டுக்காரங்களாயிட்டீங்க.
இப்போ உங்களுக்கு? என்ன வேணும்
சொல்றேன். அம்மா, கல்யாணத்துக்கு கொடைக்கானலுக்கு போக போறீங்களா?
உங்களுக்கு? யார் சொன்னாங்க?
நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, ஆமா, கொடைக்கானலுக்கு போக போறோம். இப்ப அதுக்கு என்ன?
ஏம்மா, உங்க பிள்ளை கல்யாணத்துக்கு தாம்மா போக போறோம். என் பிள்ளையா? அவ என்னைக்கு என் பிள்ளையா நடந்துக்கிட்டா?
அந்த பிள்ளை இது வரைக்கும் உங்க பிள்ளையா தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. நீங்க தான் அந்த பிள்ளைய உங்க பிள்ளையாவே பார்த்ததே கிடையாது என்னைக்குமே. ஒரு வேலைக்காரியை விட அதிகமா வேலை பார்க்க வச்சு சோறு கூட போடாம தானே வளர்த்தீங்க.
காலையிலையும் சாயங்காலமும் தினமும் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு தானே வளர்ந்தது முன்னாடி. இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அதை நினைச்சு சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா இப்படி எங்களை முறைச்சிக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. என் பிள்ளை இல்லைன்னுக்கிட்டு இருக்கீங்க. இந்த கசகசன்னு பேசுற வேலையெல்லாம் வேண்டாம். நான் எதுக்கு வந்தேங்கிறத சொல்லிடுறேன்.
அதைத்தான் வந்ததுல இருந்து நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் என்ன விஷயம்னு.
சொல்றேன். நீங்க இங்க இருந்து கொடைக்கானலுக்கு கல்யாணத்துக்கு கிளம்பும் போது நான் அனுப்புற ஆளையும் கூட்டிட்டு போகணும்.
என்னம்மா என்ன விளையாடுறீங்களா? அதெல்லாம் முடியாது.
நீங்க அனுப்புற ஆளுன்னா யாருமா? யாரை கூட்டிட்டு போகணும்? பொம்பளை ஆளு தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
எதுக்கு நீங்க வர வேண்டியது என்ன வேணும்னா?
எனக்கெல்லாம் வர விருப்பம் இல்லை.
அப்படின்னா நீங்க அனுப்புற ஆள் மட்டும் எதுக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். கூட கூட்டிட்டு மட்டும் போங்க.
அதெல்லாம் முடியாது. நீங்க சொல்ற மாதிரி செய்யறதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க.
அப்படியா? ரங்கா,
அம்மா இருக்கேன்.
இவன் ரங்கா, இவனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா தெரியும், உங்க வீட்டுக்காரரோட குடோன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அவனே தான்.
இப்ப ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கீங்க?
ரங்கா, நீ கிளம்பு. போய் நான் சொன்ன வேலையை உடனே பாரு.
சரிங்கம்மா
கூட நம்ம ஆளுங்க என்ன நாலு பேரை கூப்பிட்டுக்கோ. போனை எந்நேரமும் கையிலேயே வச்சிரு.
சரிங்கம்மா, அப்படியே செய்யறேன்.
ம் கிளம்பு.
என்னம்மா என்ன சொல்றீங்க, என்ன செய்யறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
நான் உங்க கூட ஒரு பொம்பளையால அனுப்புவேன். அவங்கள நீங்க கூட்டிட்டு போகணும் கொடைக்கானலுக்கு. அப்படி இல்லைன்னா இப்ப ரங்கா எங்க போறான் தெரியுமா?
எங்க போறோம்?
உங்க மகன் வீட்டுக்கு. உங்க மருமக மாசமா இருக்கால்ல,
ஆமா,
உங்க மகனும் உங்க மருமகளும் அவ வயித்துல வளர்ற குழந்தையும் உயிரோட நல்லபடியா இருக்கணும்னா நான் சொல்ற பொம்பளைய உங்க கூட கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போகணும்.
எதுக்குன்னு தான் கேக்குறேன்.
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டேன். அங்க போய் என்ன செய்யணுங்கிறத அவ பாத்துக்கிடுவா.
நீங்க ஏதோ தப்பான வேலைக்கு யாரையோ அனுப்ப போறீங்கன்னு நல்லா தெரியுது. ஆனா யார் வீட்டுக்கு அனுப்ப போறீங்கன்னு தெரியுதா?
அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுதான் அனுப்புறேன். நான் சொல்றதை மட்டும் நீங்க செஞ்சா போதும். ஆனா இத அந்த கிரைம் பிரான்ச் ஆபீசர் கிட்ட மட்டும் நீங்க சொன்னீங்கன்னு தெரிஞ்சது, அடுத்த நிமிஷம் உங்க மருமகளும் அவ வயித்துல வளர்ற குழந்தையும் உங்க மகனும் அவ்வளவுதான், சோழியை முடிச்சு போடுவேன். என்னங்க?
இருமா, நீங்க செய்யறதெல்லாம் அந்த தம்பிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
தெரியக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மீறி தெரிஞ்சதுன்னா நீங்க தெரியப்படுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க பிள்ளைகளுக்கு நான் உத்தரவாதம் இல்லை.
அந்த தம்பி கண்டுபிடிச்சிருவாரு.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. கண்டுபிடிக்காத அளவுக்கு நடந்துக்கிட வேண்டியது உங்க பொறுப்பு. எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அப்படி அவன் கண்டுபிடிச்சிட்டான்னா அடுத்த நிமிஷமே உங்க பிள்ளைகளோட சோழி முடிஞ்சது.
கல்யாணத்துக்கு நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வர்றதா சொல்லியிருக்கோம்.
நான் சொல்ற ஆளையும் நீங்க உங்களோட கூட்டிட்டு போகணும். கேட்டா இந்த உங்க பொண்டாட்டியோட தங்கச்சின்னு சொல்லுங்க, ஊர்ல இருந்து வந்திருக்கான்னு சொல்லுங்க. வீட்டுல தனியா விட்டுட்டு போக முடியாது, அதுவும் இல்லாம கொடைக்கானலுக்கு இது வரைக்கும் அவ போனதில்ல, இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குன்னு நாங்களும் கூட்டிட்டு வந்திருக்கோம்னு என்ன கதை சொல்லுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா அவன் நம்புற அளவுக்கு நீங்க நடந்துக்கிடணும். ஏம்மா நீ ஒரு பொம்பளை தானா? பொம்பளை தான், என் புருஷனுக்கு பொண்டாட்டியும் கூட. நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறதுனாலதாம்மா உன் வயித்துல ஒரு பிள்ளை பிறக்காம போயிருச்சு. என்ன என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? ராட்சசி மாதிரி தெரியுது. ரங்கனுக்கு ஒரு ஃபோன் போட்டா என்ன நடக்கும் தெரியுமா?
ஏமா இருங்க இருங்க, கூட்டிட்டு போறோம். யார கூட்டிட்டு போகணும்?
அது நீங்க ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு நானே கொண்டு வந்து விடுவேன். நீங்க ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு நான் அவளை கொண்டு வந்து விட்டாதான் சரியா வரும். கிளம்பும் போது திடீர்னு வந்துட்டா வீட்டுல விட்டுட்டு வர முடியல அப்படின்னு என்னத்தையாவது சொல்லி சமாளிக்கலாம். அப்பதான் அந்த கிரைம் பிரான்ச் ஆபீசரும் நம்புவான். நான் கிளம்புறேன், நீங்க கொடைக்கானல் கிளம்புற அன்னைக்கு வர்றேன். ஆனா இந்த விஷயம் மட்டும் அவன் காதுக்கு போனது அப்புறம் நான் சொன்னதை செஞ்சிருவேன்.